அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த நூருல் ஹுதா என்ற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கின்றார் இவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததற்கான காரணமாக அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா மத்தியிலே ஆளக்கூடிய ஒன்றிய பாஜக அரசு தற்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தன்னுடைய எதிர்ப்பை காண்பிக்கக்கூடிய வகையில் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார் இந்த நூருல் ஹுதா என்ற ஐபிஎஸ் அதிகாரியை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருக்கின்றார் அதே போன்று தன்னுடைய பதவியில் ஒரு துடிப்பான அதிகாரியாகவும் இருக்கின்றார் ரயில்வே துறையினுடைய ஐஜியாக இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக ஏற்கனவே இவர் வந்து பணிபுரிந்திருக்கின்றார் அந்த காலகட்டத்தில் இவர் தன்னுடைய பதவியில் மிக மிக நேர்மையான ஒரு அதிகாரியாக இருந்திருக்கின்றார் ரயில்வேனுடைய பாதுகாப்பு குறித்த விஷயங்களாக இருந்தாலும் அது மாதிரி நக்சல் கட்டுப்பாடு போன்ற விஷயங்கள் அதே போன்று குற்ற தடுப்பு போன்ற விஷயங்கள்ல இவர் தன்னுடைய வேலையை செய்ததன் காரணமாக இவருக்கு பல விருதுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு என்ன பண்றார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்திருக்கின்றார் இது இல்லாமல் இராணுவத்திலேயே உயர்ந்த அதிகாரிகளுக்கு வழங்கப்படுகின்ற உயர் விருதாக இருக்கக்கூடிய விசிஷ்டு சேவா பதக்கம் என்று சொல்லக்கூடிய அந்த பதக்கத்தை வந்து இவர் இரண்டு முறை வந்து குடியரசு தலைவரனுடைய கையிலிருந்து வாங்கியிருக்கிறார் அது மாதிரி டைரக்டர் சக்ரா என்று சொல்லக்கூடிய விருதுகளையும் இவர் வந்து வாங்கியிருக்கிறார் இப்படி பல விருதுகளை தன்னுடைய துறையில் பெற்ற ஒரு நேர்மையான அதிகாரியாக தன்னுடைய பொறுப்பை செய்யக்கூடிய இந்த நூருல் ஹுதா அவர்கள் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கும் முறையில தன்னுடைய பொறுப்பை இவர் ராஜினாமா செய்கின்றார் श्री मुकेश सहनी जी की कहिए या भरपन कहिए इस सरल भी है இவருடைய நிலையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவர் தன்னுடைய சொந்த கிராமத்துல முன்னூறுக்கும் அதிகமான ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அந்த கல்வியை வந்து கற்றுக் கொடுக்கிறது போன்ற பல சேவைகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதராகவும் இருக்கின்றார் அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி இன்றைக்கு வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கக்கூடிய விஷயம் என்பது அரசியல் வட்டாரங்களிலும் சரி மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது பிஜேபி அரசாங்கம் ஒன்றியத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் குறிப்பிட்டு சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக இது மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ராஜினாமா செய்வது என்பது பல தருணங்கள்ல இருக்கிறத நாம பார்க்கிறோம் அதுல நாம குறிப்பிட்டு நாம சில விஷயங்கள் எடுத்து பார்த்தோம் அப்படி சொன்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி கண்ணன் கோபிநாத் ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி இந்த அதிகாரியினுடைய நிலை எடுத்து பார்த்தாலும் இவரும் நல்ல ஒரு நேர்மையான அதிகாரியாக இருந்திருக்கின்றார் பல விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அப்படிப்பட்ட கண்ணன் கோபிநாத் ஐபிஎஸ் அவர்கள் இதே மாதிரி தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்தார் இவர் ராஜினாமா செய்ததுக்கான காரணத்தை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதே ஒன்றிய பாஜக அரசாங்கம் கடந்த சில வருடங்களுக்கு முன்னால காஷ்மீர்னுடைய சிறப்பு அந்தஸ்தாக இருக்கக்கூடிய பிரிவு முன்னூத்தி எழுபது என்ற அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து நீக்கிறாங்க ஒரு சில மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்துகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் சட்டங்களின் அடிப்படையில் அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் வேண்டுமென்றே திட்டமிட்டு சிறப்பு காஷ்மீர் எழுபது பிரிவை வந்து நீக்கக்கூடிய நிகழ்வு வந்து நடக்குது இதை பல தரப்பினரும் வந்து எதிர்க்கிறாங்க மக்கள் பார்த்தோம் அப்படி சொன்னா அவர் தங்களால் இயன்ற அளவிற்கு அந்த எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்குது அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய பாஜக அரசாங்கம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வஞ்சனையாக இருக்குது மிகப்பெரிய ஒரு அநீதியாக இருக்குது என்பது போன்ற கண்டனங்கள்லாம் வந்து அறிஞ்சிருப்போம் அப்படிப்பட்ட நிலையில வந்து இந்த அதிகாரியா இருக்கக்கூடியவர் என்ன பண்றாரு தன்னுடைய பொறுப்பை வந்து ராஜினாமா செய்துவிட்டு அவர் சொல்கின்றார் ஆர் நாட் பீங் அலவுட் டு ரிப்பீட்டிங் இட் த்ரீஸ் பட் இட் இஸ் தீபிள்ஸ் In a democracy, it's a people's right to react to it, be it happy, be it sad, be it upset, anger. Now, if that right is denied to that section in our country, as a countryman, should we not be affected? Mm. In fact, we should all be directly affected by this and we should all be concerned. Mm. The lack of concern, the lack of response to it, and the lack of institutional as well as the lack of individual response to it is precisely the reason that affected me the most. And that sort of uh, led me to this question that, okay, you are asking others this question. What have you done for this? You are mm -hmm. feeling so strongly about this. What have you done? Mm -hmm. And I could have, only thing that I could have done is to express freely about it. That I feel this very strongly. And th this is what is best for my country. That the expression of all the people should be heard freely. But for me to do that, my conduct rules does not allow me to speak against such uh, scenarios. இந்த பதவியை ராஜினாமா செய்த பிறகு எனக்கு வந்து என்ன ஒரு உத்தேகம் வருதுன்னு சொன்னா இப்பதான் என்னுடைய கருத்து சுதந்திரத்திற்கு ஒரு விடிவு கிடைச்ச மாதிரி இருக்குது ஒரு பொறுப்பை அரசாங்க உத்தியோகத்தை வகித்து கொண்டிருக்கும் போது இது போன்ற அநியாயங்கள் நடக்கும் போது நாம என்னுடைய கருத்துக்களை வந்து தெளிவாக சொல்ல முடியல உள்ளுக்குள்ளேயே போட்டு புழுங்கி கொண்டிருக்க வேண்டியதாக இருக்குது ஆனால் இன்றைக்கு இந்த பதவியை வந்து ராஜினாமா செய்த பிறகு என்னுடைய கருத்து சுதந்திரத்திற்கு ஒரு விடிவு கிடைச்சிருக்குது முன்னால் இருந்த காலகட்டத்தை விட நான் இப்ப ரொம்ப சுதந்திரமா உணர்றேன் ஒரு அநியாயம் நடக்குது நாட்டு மக்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகின்றது ஆளக்கூடிய அரசாங்கத்தின் மூலமாகவே இது போன்ற ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் வந்து நடக்கும்போது என்னுடைய கருத்து சுதந்திரத்தை நான் தெளிவாக பதிவு செய்ய முடிகின்றது ஜனநாயகத்தினுடைய விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது அந்த டெமோக்ரஸி ஜனநாயகம் என்பது குழி தோண்டி புதைக்கப்படக்கூடிய சம்பவங்கள் நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய நிலையில அதற்கு எதிராக வாய் திறந்து சில விஷயங்களை வந்து பேச முடியாம அதற்கு எதிராக சில செயல்பாடுகளை செய்ய முடியாம ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலையில் நான் இன்றைக்கு இந்த பதவியை ஒன்றிய அரசினுடைய செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக என்னுடைய இந்த பதவியை நான் ராஜினாமா செய்கின்றேன் என்ற ஒரு காரணத்தை அவர் சொல்கின்றார் அதே போன்று இன்னொரு சம்பவத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஷா ஃபைசல் ஐஏஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இவர் என்ன பண்றாரு தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை வந்து ராஜினாமா செய்யறாரு இந்த ஷா ஃபைசல் ஐஏஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் டாப்பர் லிஸ்ட்ல இருக்கக்கூடியவர் நம்பர் ஒன் ரேங்க்ல வந்து டாப்பர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நல்ல ஒரு மென்மையான நல்ல ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியாக இருக்கிறார் இவரும் என்ன பண்றாரு சொன்னா தன்னுடைய பதவியே आईएएस பொறுப்பை வந்து ராஜினாமா செய்கின்றார் ராஜினாமா செய்யும்போது அவர் சொல்ல காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இதே காஷ்மீர் மாநிலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மனதிற்கு மிக வேதனை அளிக்கக்கூடிய விஷயங்களா இருக்குது அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் திட்டமிட்டு வந்து கருவறுக்கப்படுகின்றார்கள் திட்டமிட்டு அவர்கள் ஓரம் கட்டப்படுகின்றார்கள் என்ற விஷயத்தை வந்து எடுத்து சொல்றார் and i as indian administrative service i have decided to The rise of lynch mob nationalism in last year last few years, which has led to extreme marginalization of the minorities, both ideological minorities and the religious minorities in the country, that has become a source of extreme dejection for me. The curbs placed on the free speech of the individuals in the country and a culture of hate and intolerance being used to win elections in India.

ஒன்றிய அரசிற்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக நான் என்னுடைய இந்த பொறுப்பை வந்து ராஜினாமா செய்கின்றேன் என்று அவர் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறார் அதே போன்று கர்நாடக மாநிலத்தில் எடுத்துக்கிட்டோம் பாஜக ஆட்சி செஞ்ச அந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு நான்கைந்து வருடங்களுக்கு முன்னால் இருந்த சசிகாந்த் ஐஏஎஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரி தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை வந்து ராஜினாமா செய்தார் அவர் சொன்ன காரணம் இதேதான் ஜனநாயக ரீதியாக மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்கள் அவர் இருக்கக்கூடிய அந்த உரிமைகள் வந்து தொடர்ச்சியாக வந்து பறிக்கப்படுகின்றது இதை என்னால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்கிறேன் என்று சொல்லி இவர்கள் தொடர்ச்சியாக இது மாதிரி அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை பார்த்தோம்னு சொன்னா தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கும் முகமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறாங்க மக்களாக இருக்கும் போது அவர்கள் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தங்களுடைய அறவழி போராட்டங்கள் மூலமாக எதிர்க்கு எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி இதுபோன்று அரசாங்க உத்தியோகத்தில் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அதிலும் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக டாப்பர் ரேங்க் லிஸ்டில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய பொறுப்பை வந்து ராஜினாமா செய்யறாங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்க முடியாது இல்லை ஏன்னு சொன்னால் அவர் அந்த பொறுப்புக்கு வருவதற்கு நிறைய கஷ்டப்பட்டு அவர்கள் படித்த அந்த படிப்பாக இருந்தாலும் சரி அதற்கு பிறகு அவர்கள் இன்னல்கள் நிறைய அவர் துறையில் வந்து பட்ட சிரமங்கள் பல கஷ்டங்களை தாண்டி தான் பல சிரமங்களை தாண்டி இது மாதிரியான உயர் பதவிகளுக்கு வர்றாங்க ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படி பல கஷ்டங்களுக்கு மத்தியில் பெறக்கூடிய இந்த பொறுப்புகளை வந்து அவர்கள் ராஜினாமா செய்கிறாங்கன்னு சொன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் நாம் எடுத்து யோசித்து பார்த்தோம் எந்த அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மக்கள் இந்த அளவுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தினால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அவர்களுடைய உரிமைக்காக என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற ஒரு குற்ற உணர்வின் காரணமாக ஒன்றிய அரசிற்கு எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக தங்களுடைய பதவிகளை இதுபோன்ற உயர் அதிகாரிகள் வந்து ராஜினாமா செய்யறத பார்க்க இந்த அதிகாரிகளினுடைய பட்டியல் இது மாதிரி நீண்டு கொண்டு போகுதுன்னு சொன்னா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த ஒரு சம்பவம் இந்திய மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிரிட்ஜி பூஷன் சரண் சிங் அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஒரு பாலியல் ரீதியான ஒரு தொந்தரவை வந்து கொடுக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருகின்றது அந்த குற்றச்சாட்டை எடுத்து வைக்கக்கூடிய நிலையில வந்து அவர் மேல் சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை கண்டித்து அந்த இந்திய மல்யுத்த வீரர்கள் வீராங்கனைகள் தொடர்ச்சியாக வந்து போராட்டம் நடத்துறாங்க அந்த போராட்டத்தினுடைய முடிவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தங்களுடைய வாங்கின அந்த விருதுகளை வந்து திரும்ப வந்து ஒப்படைக்கிறாங்க அதுல மிக முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வினேஷ் போகட் என்று சொல்லக்கூடிய ஒரு மல்யுத்த வீராங்கனை தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு எதிராக அதற்கு ஒன்றிய அரசு வந்து எதுவும் சரியான ஒரு நியாயம் பெற்றுத்தரவில்லை என்று சொல்லி அவர்கள் பெற்ற அந்த கேல் ரத்னா விருது அது மாதிரி வந்து இன்னும் பல உயரிய விருதுகளை வந்து என்ன சொன்னா கொண்டு போய் ஒன்றிய அரசிடமே திரும்ப ஒப்படைக்கணும் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கிறாங்க அது மாதிரி இன்னொரு விஷயத்த எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்களும் தொடர்ச்சியாக வந்து கொலை செய்யப்படுகின்றார்கள் அநியாயமான முறையில் கொல்லப்படுகின்றார்கள் என்பதை எதிர்த்து பல பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு பெற்ற அந்த சாகித்ய அகாடமி விருதை வந்து திரும்ப வந்து ஒன்றிய அரசிடமே வந்து நாங்க ஒப்படைக்கிறோம் என்ற நிகழ்வுகள்லாம் நம்ம நாட்டில் நடந்ததை பார்க்கறோம் இதுவெல்லாம் அப்படின்னு சொன்னா மற்ற அரசாங்கங்கள் காங்கிரசனுடைய ஆட்சியில் இது போன்ற சில விஷயங்கள் நடந்திருந்தாலும் கூட இந்த பிஜேபி அரசாங்கம் வந்த பிறகு இது போன்ற சம்பவங்களை நாம தொகுத்து பார்த்தோம்னு சொன்னா அதிகமான அளவுல அதிகாரிகளாக இருந்தாலும் சரி பல விளையாட்டு வீரர்கள் அவர்கள் பெற்ற அந்த விருதுகளை ஒன்றிய அரசு கௌரவிக்கும் விதமாக கொடுத்த அந்த பதக்கங்களை விருதுகளை திரும்ப கொண்டு போய் ஒப்படைக்கிறாங்க தங்களுடைய பதவிகளை வந்து தொடர்ச்சியாக வந்து ராஜினாமா செய்கிறாங்கன்னு சொன்னா இது மிகப்பெரிய அளவில் அளவுல வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அளவிற்கு வந்து ஒரு மிக மிக ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு மக்கள் வெறுக்கக்கூடிய அளவில் ஒரு ஆட்சி ஆளக்கூடியவர்கள் மக்கள் விரும்பணுமா இல்லையா ஆனால் இன்றைக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய அந்த செயல்பாடுகள் எடுத்து பார்த்தோம் அப்படி சொன்னா மக்கள் மிகப்பெரிய அளவுல வந்து வெறுக்கக்கூடிய அளவிற்கு தான் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்குது மக்களுடைய அந்த கருத்து உரிமைகள் அவர்களுடைய அந்த நிலைகள் என்பது தொடர்ச்சியாக வந்து ஒடுக்கப்படுகின்றது என்ற விஷயத்தை வந்து மக்களுக்கு விளக்கும் முகமாக இதுவெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது இதற்கு வந்து ஒரு முடிவில்லாமல் அதற்கு ஒரு நியாயம் கிடைக்கப்படாமல் இருக்கின்றது என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் இதுபோன்ற அதிகாரிகள் தொடர்ச்சியாக ராஜினாமா செய்யக்கூடிய விஷயங்கள் அது மாதிரி இந்த விருதுகளை வந்து திரும்ப ஒப்படைக்கக்கூடிய விஷயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கின்றது அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்களாகத்தான் இன்றைக்கு இந்த பிஜேபியை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்திய மக்களினுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டில் வாழக்கூடியவர்கள் எந்த கலவர விஷயங்கள் இல்லாமல் அது மாதிரி அது அதிகமான அநீதிகள் இழைக்கப்படாமல் ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதைத்தான் எல்லா மக்களும் விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு நிலையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை என்று சொன்னால் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கடமையாக இருக்கின்றது அதை இந்த பிஜேபி அரசாங்கம் என்பது தவறவிட்டு விட்டது என்பதைத்தான் இது குறிக்கின்றது என்பதை இதுபோன்ற நிகழ்வுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும் தொடர்ச்சியாக பார்ப்போம் அலைக்கும் அல்லாஹ்